ஆமா. ஐயோ அப்பா.
எப்ப பார்த்தாலும் ஆள் கூட வீடியோ கால் தான் போல. காருக்குள்ள வர கூட ஒழுங்கா தெரியல. ம். மதிப்பே இல்ல.
ம். மச்சி, இவன் ஓகேவா பாரு.
யார் இவன்? உன் சித்தப்பா மாதிரி இருக்கான்.
ஏய், இவருக்கு என்னடி குறைச்சலு? கவர்மெண்ட் வேலை பாக்குறாரு மாப்ள.
மாப்பிள்ளையா? அப்ப அவன்
எவன்?
உனக்கு பார்த்த பையன்?
ஆமா, எனக்கு பார்த்த மாப்ள. அவனுக்கு என்ன?
அவனுக்கு என்னவா? அப்போ ஒரு கார்ல ரெண்டு பேர் ஏறலாமா?
என்னடி ஒரு காரு ரெண்டு பேரு?
அது உனக்கு என்ன ஃபர்ஸ்ட் மேரேஜே முடியலையே, அதுக்குள்ள செகண்ட் மேரேஜ்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கியே, அதான் கேட்டேன்.
செகண்ட் மேரேஜா? எட்டு விளக்க மாத்த. உனக்கு நான் மாப்பிள பார்த்தா வண்டியை என் பக்கம் மாத்தி விடுற?
எனக்கா? நான் உன்கிட்ட வந்து எனக்கு மாப்பிள்ளை பாருன்னு சொன்னானா?
இல்ல மச்சி.
இந்த மச்சி மண்ணாங்கட்டிலாம் என்கிட்ட வராத. மச்சினா மச்சி மாதிரி பண்ணு, மாமி மாதிரி பண்ணாத.
மாமியா?
பின்ன என்ன? ஒழுங்கா வாயை மூடிட்டு வர்றதுனா வா, இல்ல வேற மாப்பிள்ளை போட்டோ காமிப்பேன், அதை பாரு இதை பாருன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, போற வழியில பிரிட்ஜ் மேல காரை பறக்க விட்டுருவேன். அப்புறம் ரெண்டு பேரும் பேயாதான் தெரியணும். ஒருத்தரும் நம்மள பிரிக்க வரமாட்டாங்க பாத்துக்க.
ஐயோ
அது மாப்பிள்ளை பாக்குறாளா மாப்பிள்ளை.
மச்சி,
என்னடி ஒண்ணும் இல்லாததுக்கு எது கூப்பிட்ட?
சும்மாதான்.
என்ன அதிசயமா வீட்டு பக்கம்லாம் வந்திருக்க? கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனதுல இருந்து உன் தலையே காமிக்கல, இப்பதான் வரணும்னு தோணுச்சோ?
ஏன் உன்னை பார்க்க வரக்கூடாதா?
நீ வரலாம் மச்சி, உன்னை யாரு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க? ஆப்பிள் சாப்பிட்றியா?
கத்திய கீழ வச்சுட்டு பேசலாமே.
எனக்கு ஆப்பிள் கட் பண்ண எடுத்துட்டு வந்தேன்டி.
ஆப்பிள் எதை கட் பண்ணும்? அப்படியே சாப்பிடலாமே. அத கொடு.
ம்
ஐயோ, வா போலாம்.
சரி ஓகே.
மச்சி உட்காருடி. நீ நின்னா எனக்கு கால் வலிக்குது. உட்காரு.
என்ன ஓவரா கேர் பண்றா? ம்
மச்சி, ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் டி.
ம்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு பிளாக் டீல இஞ்சி போட்டா பிடிக்கும், உனக்கு டீ பிடிக்கும்.
ம் ம்
எல்லாமே அந்த மாதிரி தான். நாளைக்கே உனக்கு உடம்பு சரியில்லாம போகுதுன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவ?
மாத்திரை வாங்கி போடுவேன்.
அந்த மாத்திரையை யார் வாங்கி தருவா?
நானே போய் வாங்கிப்பேன்.
உன்னால இப்போ எந்திரிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப
எங்க அம்மா வாங்கி தருவாங்க.
இப்போ சப்போஸ் உங்க அம்மா ஊர்லயே இல்லைன்னு வச்சுக்கோ, அப்ப
அப்ப இப்பதாண்டி புரியுது என் உயிரே. நீ வந்து என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவ.
இதுல கூட்டு போவேன். நானே கல்யாணம் பண்ணிட்டு அவன் கூட போயிடுவேன். அப்ப யார் கூட்டு போறது?
இன்னும் கல்யாணமே நடக்கல, அதுக்குள்ள விட்டு போறத பத்தி பேசுற பாத்தியா?
அப்படி இல்லடி, உனக்கு புடிச்ச மாதிரி உன் டேஸ்டுக்கு ஒரு பையனை சூஸ் பண்ணிக்கோன்னு சொல்றேன்.
ஓ, நீங்க அப்படி வரீங்க. ஹம்.
ஆமா மச்சி. ஆனா எந்த போட்டோ காமிச்சாலும் நீ ஓகே சொல்ல மாட்டேடி. எனக்கு ஏதோ தப்பா இருக்கு.
என்ன தப்பா இருக்கு?
அ, நீ பொண்ணுதானா?
ஏய்
ஏய் இல்லடி, நீ பொண்ணுதான்னா ஒரு லவ் இருக்கணும்ல. யாருன்னு சொன்னா நானாவது ஹெல்ப் பண்ணுவேன்.
இருக்கு, ஆனா ஒன் சைடு லவ்.
கள்ளி சொல்லவே இல்ல. ஒன் சைடா லவ் சொல்லிட்டியா?
ம் இல்ல,
ஏண்டி? சரி நான் ஹெல்ப் பண்றேன், உனக்காக நான் பேசுறேன்.
உன்னாலலாம் அவர்கிட்ட பேசவே முடியாது.
ஏய், அவன் யாரா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, என் தங்கத்துக்காக நான் பேசுவேண்டி. தேவைப்பட்டா அவனை தூக்குனாலும் தூக்குவேன் உனக்காக. யார் அவன்?
நான் தான் சொல்றேன்ல உன்னால முடியாதுன்னு, விடு.
இவ்ளோ கேக்குறேன், முடியாது முடியாதுன்ற. அவன் பேர் என்ன? அட்ரஸ் அட்ரஸ் இருக்கா?
ம்.
அவ்வளவுதான், இன்னும் ஈஸி. தட்டுறோம் தூக்குறோம். இருந்தாலும் மனசுல இவ்ளோ காதல வச்சுக்கிட்டு இத்தனை நாள் என்கிட்ட சொல்லாம இருந்திருக்கியேடி. போட்டோ இருக்கா? காட்டுடி. விஷம் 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 விஷம். பைத்தியக்காரி. ஆமா.